வணக்கம். அன்பார்ந்த கடகம் ராசி கடகம் லக்கினக்காரர்களே, கடந்த செப்டம்பர் 6ஆம் தேதி குருபகவான் வக்ரம் அடைந்து வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த குருவின் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியால் உங்களுக்கு எவ்வாறான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பற்றியும் உங்களுடைய ராசியில் உள்ள நட்சத்திர பலன்களையும் இந்த பதிவில் பார்க்கலாம். கடந்த செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி குருபகவான் பின்னோக்கி நகர ஆரம்பித்தார். அதாவது சூரியனின் கதிர்வீச்சுக்கு பின்னோக்கி நகர்ந்து செல்வது வக்ரநிலை என்று சொல்லப்படுகிறது. இந்த குருவின் வக்ர காலகட்டத்தில் அவர் இருக்கும் இடத்தை பொறுத்து சில பேருக்கு அபரிவிதமான யோகத்தையும் சில பேருக்கு தடை தாமதங்களையும் கொடுத்திருப்பார். இயற்கையிலேயே பெருங்கொண்ட சுப கிரகம் என்றால் அது குருபகவான் மட்டுமே. அளப்பரிய பணப்புழக்கத்திற்கு காரணகர்த்தா குருபகவான் மட்டுமே. பெருமளவிலான பணத்தை வாரி வழங்கக்கூடியவரும் குருபகவான் தான். குருபகவானின் அனுக்கிரகம் ஒருவருக்கு இருந்தால் அவர் வாழ்க்கையில் எல்லாவிதமான விஷயங்களிலும் உச்ச நிலைக்கு வந்துவிடுவார். பொறுமையான அமைதியான அறிவுதிறன் நிறைந்த கிரகம் குரு. எனவே தான் ஆசிரியர்களை மற்றும் உபதேசம் செய்பவர்களை குரு என்று அழைக்கப்படுகிறது. பெரிய பெரிய ரிஷிகள் சித்தர்கள் போன்றவர்களுக்கு இந்த குருபகவானின் ஆசி நிறைந்திருக்கும். வக்ரம் என்றால் என்னவென்றால், ஒரு கிரகம் வக்ரம் அடைகிறது என்றால் அது தன்னுடைய மற்றும் தானிருக்கும் இடத்தின் காரகத்துவ இயல்பு நிலைக்கு மாறாக செயல்படுவது. அதாவது ஒரு சுப கிரகம் வக்ரம் அடைந்தால் வக்ர நிலையில் அசுப கிரகமாக செயல்படும். ஒரு அசுப கிரகம் வக்ரம் அடைந்தால் சுப பலன்களை கொடுக்கும். இப்போது குருபகவான் வக்ரம் நிவர்த்தி ஆவதால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பது குருபகவான் கோச்சாரத்தில் இருக்கும் நிலைப்பாடுகளை பொறுத்துதான் அமையும். ஜனன கால ஜாதகத்தில் குருவின் தசா புத்திகளை பொறுத்து இவ்வாறான மாற்றங்கள் பல மடங்குகளாக அதிகரித்து கிடைக்கும். இல்லாவிட்டாலும் கோச்சாரத்தால் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது உங்களுக்கான பலன்களை பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசி கடகம் ராசியாகும். புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம் இந்த கடகம் ராசிக்குள் அடங்கும். கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அன்புக்கு அடிபணியக்கூடியவர்கள். கடகம் ராசி மோட்சராசி. எனவே நீங்கள் எல்லாவற்றிலும் விட்டுக் கொடுத்து போகக்கூடியவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள். நீங்கள் தாயுள்ளம் படைத்தவர்கள். தாய் போன்று உங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். நீங்கள் யார் எது சொன்னாலும் கேட்பீர்கள். ஆனால் முடிவு எடுப்பது நீங்களாகத்தான் இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவான் சுறுசுறுப்பான வேகமான ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய கிரகம். உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் எதையும் இழக்க தயாராக இருப்பீர்கள். இவ்வாறான மேலும் பல குணாதிசயங்களை கொண்ட கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் குருபகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி மற்றும் 9ஆம் வீட்டு அதிபதி. அதாவது பாக்கியாதிபதி. உங்களுடைய ராசியில்தான் குருபகவான் உச்சம் ஆகிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். கடந்த செப்டம்பர் 6ஆம் தேதியிலிருந்து குரு வக்கிர நிலையில் இருந்த காலகட்டங்களில் குரு தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறாக உக்கரமாக இருந்ததால் உங்களுக்கு எந்தவிதமான நற்பலன்களையும் செய்ய முடியாத நிலையில் இருந்திருப்பார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவானோடு ராகுவும் இணைந்து ராகுவின் பிடியில் குருபகவான் இருந்ததாலும் குருவால் உங்களுக்கு அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் இருந்திருக்காது.
மேலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் இருந்த குருபகவான் வக்ரநிலையில் பின்னோக்கி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி உங்களுடைய பாக்கியாதிபதியான குருபகவான் வக்ர நிலையில் நகர்ந்ததால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாவிதமான பாக்கியங்களிலும் தடைகள் தாமதங்களும் இருந்திருக்கும். மேலும் 10ஆம் இடத்தின் காரகத்துவங்களான வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பலவிதமான இடர்பாடுகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். நன்கு படித்தவர்கள் கூட வேலை இல்லாமல் திண்டாடிக் கொண்டிருந்திருப்பீர்கள். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை நிமித்தமாக பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருந்திருப்பீர்கள். வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய சூழ்நிலைகளும் இருந்திருக்கலாம். மேலும் உங்களுடைய குடும்ப நலன் சார்ந்த பாக்கியங்கள், திருமணம் சார்ந்த பாக்கியங்கள், குழந்தை சார்ந்த பாக்கியங்கள், வருமானம் சார்ந்த பாக்கியங்கள், பொருளாதார பாக்கியங்கள், வேலை மற்றும் தொழில் பாக்கியங்கள் போன்ற எல்லா விதமான நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த பாக்கியங்கள் அனைத்திலும் குருபகவானால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்காமல் இருந்திருக்கும். மேலும் குருபகவான் உங்களுக்கு ஆறுகுடையவன் என்பதால் குருபகவான் வக்ர நிலையில் இருந்ததால் உங்களுக்கு கடன் தொல்லைகள் அதிகம் இருந்திருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பலவிதமான பிரச்சனைகளை பார்த்திருப்பீர்கள். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிரிகளின் துரோகிகளின் தாக்கங்கள் அதிகரித்து நீங்கள் நொந்து நூலாய் போய் இருந்திருப்பீர்கள். மேலும் கடந்த காலங்களில் குரு வக்ரநிலையில் இருந்தபோது உங்களுடைய இடத்தில் பூமியில் பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்திருக்கும். உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்திருக்கும். உங்களுடைய தாய்மாமன் உறவில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்களுடைய தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருந்திருக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயங்களில் தடை தாமதங்களை பார்த்திருப்பீர்கள். மேலும் உங்களுடைய தந்தையாரின் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் இருந்திருக்காது. இவ்வாறாக குருபகவான் வக்ரமாக இருந்த கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு நல்ல விஷயங்கள் தடைபட்டிருந்திருக்கும். ஆனால் இப்போது நடைபெறவிருக்கும் குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டத்தில், அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி முதல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் நேர்கதியில் பயணிப்பார். எனவே இனிவரும் காலகட்டங்களில் குருபகவானால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் கிடைக்கும். குருபகவான் தனகாரகனாகும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருங்கொண்ட பணப்புழக்கம் கிடைக்கும். மேலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் பரணி நட்சத்திரத்தில் வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய, உங்களுக்கு கையிருப்பு பணத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானின் நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தில் பெருங்கொண்ட பணத்திற்கு காரணமான குருபகவான் நிற்கிறார். இந்த சுக்கிர பகவான் 4ற்கும் 11க்கும் உடையவர். ஆட்சி பலத்துடன் வலிமையாக உள்ள சுக்கிரனின் சாரத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் நிற்கிறார். எனவே 6க்கு உடையவன் 9 குடையவன் பாக்கியாதிபதி குருபகவானும் 4ற்கு உடையவன் 11 குடையவன் சுக்கிர பகவானும் பலமாக உள்ளார்கள். உங்களுடைய ராசிக்கு 4, 6, 9, 10, 11 போன்ற இடங்களின் ஆதிபத்தியங்கள் உங்களுக்கு பலம் பெறுகிறது. இவ்வாறான அமைப்புகள் உங்களுக்கு அருமையான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கும். எனவே இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வீர்கள். மேலும் நீங்கள் புதிய இடம் வாங்கி அதில் புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்து குடியேறுவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும்.
இதுவரையில் வாடகை வீட்டில் இருந்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு சொந்த வீட்டிற்கு குடியேறக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் குருபகவானாலும் சுக்கிர பகவானாலும் கிடைக்கும். இந்த தருணத்தில் கடந்த காலங்களில் நீங்கள் கொடுத்து வராமலிருந்த நீங்கள் வராது என்று நினைத்துக் கொண்டிருந்த பெருங்கொண்ட பணம் உங்களை வந்து சேரும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் உறவுகள் மேம்படும். அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் கிடைக்கும். எவ்வாறான தீவிரமான கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகள் உங்களுக்கு இருந்திருந்தாலும் அவ்வாறான விஷயங்களில் நீங்கள் ஜெயிப்பீர்கள். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் பெருங்கொண்ட பணத்தை லாபத்தின் மூலமாக பார்ப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகி அமர்ந்துள்ளதாலும் 10ஆம் இடத்தில் குருபகவானும் வக்ரம் நிவர்த்தி ஆகி வலிமையாக உள்ள சுக்கிரனின் நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் நிற்பதாலும் வெளிநாட்டுக்காரகனான ராகு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சிறப்பாக இருப்பதாலும் இந்த காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டும், பணக்காரர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் கடகம் லக்னம் கடகம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் பூர்த்தியாகும். சுக்கிரனின் சாரத்தில் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை தன்னுடைய 5ஆம் பார்வையாலும் 7ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் 9ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூல நூல் விதியாகும். மேலும் குருபகவான் கேந்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான நிலைப்பாடுகளால் குருபகவான் உங்களுக்கு அற்புதமான வேலையையும் தொழிலையும் பூமியையும் அமைத்து கொடுப்பார். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் புதிய முதலீடுகள் செய்தால் நீங்கள் பன்மடங்கு அதிக அளவிலான பெருங்கொண்ட பணப்புழக்கத்தை லாபத்தின் மூலமாக பார்க்கலாம். உங்களுக்கு இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் கூட இப்போது லாபகரமாக மாறும். குருபகவான் தனாதிபதி என்பதால் உங்களுடைய குடும்பத்தில் குடும்ப வருமானங்கள் அபரிவிதமாக பெருகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருங்கொண்ட லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அரசு வேலை செய்தாலும் தனியார் துறையில் வேலை செய்தாலும் உங்களுக்கு பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத அளப்பரிய பணப்புழக்கம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். மேலும் கடந்த அக்டோபர் 30, 2023 அன்று நிகழ்ந்த ராகுகேது பெயர்ச்சியில் ராகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி உள்ளார். ராகு குருவை விட்டு விலகியதாலும் இப்போது ராகு குருவின் வீடான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதாலும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட பாக்கியங்கள் கிடைக்கும். இவ்வாறான குரு ராகுவின் அமைப்புகளால் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ராகு பிரம்மாண்டகாரகன். எனவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட பாக்கியங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்நிய மொழி பேசுபவர்களாலும் அந்நிய நாட்டின் மூலமாகவும் பல்வேறான அனுகூல முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உள்ளது. மேலும் நீண்ட காலங்களாக திருமணமாகாமல் திருமண வயதில் உள்ள கடகலக்னம் கடகம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும்.
என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்துடன் காதல் திருமணமும் நடந்தேறும். புத்திரகாரகன் குருபகவானும் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய காமகாரகன் காதல்காரகன் காதல் இளவரசன் என்று போற்றக்கூடிய சுக்கிரபகவானின் நட்சத்திரத்தில் குருபகவான் பயணிப்பதாலும் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லையே என்று வருந்திக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கிடைக்கும். திருமணமான தம்பதிகள் சந்தோஷமாக சுகபோகங்களுடன் இந்த காலகட்டத்தில் வாழ்வீர்கள். ஏனெனில் மிகப்பெரிய சுபரான குருபகவான் வக்ரம் நிவர்த்தி அடைந்துள்ளார். மேலும் சனி பகவானும் வக்ரம் நிவர்த்தி அடைந்துவிட்டார். மேலும் இப்போது குருபகவான் பயணிக்கின்ற பரணி நட்சத்திரமான சுக்கிரனின் சாரத்தில் இருக்கும்போது கொடுக்கக்கூடிய நற்பலன்களோடு சேர்த்து அடுத்ததாக குருபகவான் கார்த்திகை நட்சத்திரத்தில் பயணிக்கும்போது உங்களுக்கு மேலும் சிறப்பு அதிர்ஷ்ட அனுகூல பலன்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். மேலும் திருமணமாகி விவாகரத்து ஆன கணவனை இழந்த மனைவியை இழந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உள்ளது. இந்த காலகட்டத்தில் அரசியலில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் கிடைக்கும். கமிஷன் துறை, ரியல் எஸ்டேட் துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை தரம் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் பெண்கள் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நமது நேயர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய கேள்வி, லாட்டரி யோகம் உண்டா என்பதுதான். இந்த காலகட்டத்தில் குருபகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ராகு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சிறப்பாக இருப்பதாலும் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகி 8ஆம் இடத்தில் இருப்பதாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாட்டரி யோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் ஷேர் மார்க்கெட்டிங், ரேஸ், லாட்டரி போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு பெருங்கொண்ட பணப்புழக்கம் கிடைக்கும். இப்போது நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குருபகவான் வக்ரம் நிவர்த்தியாவதால் உங்களுடைய வாழ்க்கையில் அபாரமான அற்புதமான முன்னேற்ற அதிர்ஷ்ட பலன்களை பெறுவீர்கள். உங்களுடைய வேலை தொழில் சிறப்பாக இருக்கும். நகைக்கடை, கல்வி நிறுவனம், வட்டி தொழில், வங்கி தொழில், நீதித்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு அனுகூல யோகங்கள் உண்டு. இதுவரையில் இருந்து வந்த உடல் உபாதைகள் மறைந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மருத்துவ செலவுகள் காணாமல் போகும். தந்தையின் பூர்வீக சொத்து கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையும் பெயரும் புகழும் உயரும். அரசாங்க வேலை கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றிகளே கிடைக்கும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரம் நிவர்த்தியானதும் குரு பகவான் வக்ரம் நிவர்த்தியானதும் உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்ட யோகங்களை கொடுக்கும். சனியும் குருவும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியில் முடியும். திருமணம் நடந்தேறும். காதல் திருமணமும் நடக்கும். கூட்டுத் தொழில் சிறப்பாக அமையும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். இனிவரும் எதிர்காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வக்ரம் நிவர்த்தியான குருபகவான் உங்களுக்கு நல்லபல அனுகூலத்தை அமைத்துக் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் வெற்றிகள் உங்களை தேடி வரும். கமிஷன் துறை, படிப்பு கல்வித்துறை, நீதித்துறை, நிதித்துறை போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும்.
வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் கிடைக்கும். தொழிலில் லாபங்கள் பெருகும். நீங்கள் எதிர்பாராத பெருங்கொண்ட பணப்புழக்கம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். உங்களுடைய உடல் உபாதைகள் மறைந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும்.